வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுக்கு எங்கே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தது? Stroke complaint.
Stroke கம்ப்ளைண்ட்டா சார்? எனக்கு லெஃப்ட் சைடு கம்ப்ளீட்டாக பேரலைஸ் ஆயிடுச்சு.
சரி, ரைட்டு. எங் எங்கே இது மாதிரி எந்த நாட்டில் இருக்கும்போது?
ம் ம் நான் லண்டனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் போது எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆச்சு.
நீங்கள் என்னவா இருக்கிறீங்க?
நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கேன்.
சாஃப்ட்வேர் இன்ஜினியர். சரி சரி, ஓகே. இப்போ எனக்கிட்ட இந்த ட்ரீட்மெண்ட் ஒன் டே எடுத்திருக்கீங்க.
Okay sir.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு அந்த பெயின் எல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி இருக்குது சார்.
சரி,
எல்லா இடமும் ரொம்ப டைட்டாக இருந்தது இந்த ஃபிங்கர்ஸ் எல்லாம். இப்போ அந்த டைட்னஸ்லாம் கொஞ்சம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு.
ரிலீஸ் ஆயிடுச்சு.
கால் வந்து எனக்கு இப்படி மடங்குனுச்சு நடக்கும் போது. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக என்னால் வச்சு இப்படி இப்படி ஊ உள்ள மடங்குனுச்சு.
கால் எப்படி இருந்துச்சு? உள்ளே மடங்குச்சு.
இப்படி இப்படி இந்த கையில் இப்படி இப்படி உள்ளார மடங்கு ஸ்ட்ரைட்டாக நார்மல் நடக்க முடியுது சார்.
இப்போ நடக்கும்போது இப்போ நார்மலாக நடக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
நார்மலாக நடக்க முடியுது. கையை திருப்புங்க அப்படியே. Very good. ஆக்சுவலாக உங்களுக்கு இந்த சுப்பினேஷன் புர்னேஷனே வராது. இப்போ பாருங்கள், சுப்பினேஷன் புர்னேஷனே பண்ணுறீங்க. எந்திரிச்சு கொஞ்சம் நடந்து காட்டுங்க எனக்கு. Very good. போங்க போங்க போங்க, அப்படியே போயிட்டு திரும்பி வாங்க.
வரேன் sir.
Very good, very good, super super, very good, very good. கால் ஸ்ட்ரைட்டாக எடுத்து வைக்க வருது.
ம்.